புதுச்சேரியில் அரசு ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் புதுவை கல்வித்துறையில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் கௌரவ பாலசேவிக்காக்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி புதுவை சுதேசி காட்டன் மில் அருகில் உண்ணாவிரத போராட்டம் டிசம்பர் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெற்றது. இதில் புதுவை அரசு ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரு கே பாரி அவர்கள் தலைமை தாங்கினார். புதுவை அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பு கௌரவ தலைவர் திரு டி ஆர் சேஷாச்சலம் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். புதுவை அரசு ஊழியர் சங்கங்களின் தலைவர் திரு என் பாலகுமார் அவர்களும், தலைமை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் திரு ஏ சிரில் நிக்கோலஸ் அவர்களும், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் திரு என் பொற்செழியன் அவர்களும், புதுச்சேரி அரசு விரிவுரையாளர் சங்கத்தின் தலைவர் திரு ஏ அருள்சாமி அவர்களும், புதுச்சேரி பட்டதாரி ஆசிரியர் சங்கங்களின் தலைவர் திரு ராமதாஸ் அவர்களும், புதுச்சேரி அரசு தொடக்கப்பள்ளி நலச்சங்கத்தின் தலைவர் திரு எம் மோகன்தாஸ் அவர்களும், பொதுச் செயலாளர் திரு எம் ஜனார்த்தனன் அவர்களும் வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவு தரும் விதத்தில் காரைக்கால் ஆசிரியர் சங்க கூட்டமைப்பு சார்பாக அதன் தலைவர் திரு முத்துவேல் குணாலன் அவர்களும், பொதுச் செயலாளர் திரு சிவகுமார் அவர்களும் மற்றும் கூட்டமைப்பில் இணைந்துள்ள சங்கங்களின் பிரதிநிதிகளான திரு மகாதேவன் அவர்களும், திரு விஜயராகவன் அவர்கள், திரு ராஜீவ் அவர்கள் இப்போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துரை வழங்கினார்கள். உண்ணாவிரத போராட்டத்தின் முடிவில் கூட்டமைப்பின் கௌரவ தலைவர் திரு டி ஆர் சேஷாச்சலம் அவர்கள் மாலை ஆறு மணிக்கு கௌரவ ஆசிரியர்கள் மற்றும் பால சேவிகாக்களுக்கு பழரசம் கொடுத்து உண்ணாவிரத போராட்டத்தை நிறைவு செய்தார். இதில் கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள், கௌரவ பால சேவிகாக்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
போயிட்டு அவங்களும் போய் கலந்துட்டாங்க. கலந்துட்டு அமைச்சர் முடிச்சிட்டு கீழே இறங்காத வரைக்கும் அவங்களை பத்தி பேசல.
இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறை கட்டுப்பாட்டில் இயங்கும் பள்ளிகளின் முப்பது கௌரவ விரிவுரையாளர்கள், இருபது கௌரவ பட்டதாரி ஆசிரியர்கள், அறுபத்தி ஒன்று கௌரவ பட்டதாரி மொழி ஆசிரியர்கள் மற்றும் நூத்தி அறுபத்தி ஐந்து கௌரவ பால சேவிக்காக்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகிறார்கள். இவர்கள் எல்லாம் கொள்ளைப்புறமாக இந்த வேலைக்கு வந்தவர்கள் அல்ல. முறைப்படி வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு நாளிதழில் விண்ணப்பம் வரவேற்பு, போட்டித் தேர்வு, மதிப்பெண் அடிப்படை மற்றும் ஆள் சேர்ப்பு விதிகளின்படி கல்வி தகுதி, வயது வரம்பு, இடஒதுக்கீடு பின்பற்றப்பட்டு காலியான பணியிடங்களில் தேர்வு செய்யப்பட்டவர்கள் அரசு உத்தரவுப்படி மருத்துவ சான்றிதழ் பெற்று பணியில் அமர்ந்து தொடர்ந்து மூன்று முதல் ஆறு வருடங்களாக பணியாற்றி வருகிறார்கள். இதுபோன்று முறைப்படி தேர்வு செய்யப்பட்டு நிதி இன்மையினை காரணம் காட்டி ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிபவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகளில் கூறியுள்ளது. இதன் அடிப்படையில் புதுவை முதலமைச்சர், கல்வி அமைச்சர் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. மேலும் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம், தர்ணா, ஊர்வலம் என பலகட்ட போராட்டங்களும் இச்சங்கத்தின் சார்பில் நடத்தப்பட்டது.
ஆனால் இதுநாள் வரை கோரிக்கையினை நிறைவேற்ற பள்ளி கல்வித்துறை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது மனவேதனைக்குரியது. தேர்தல் நெருங்கும் வேளையில் காலம் தாழ்த்தாமல் பணி நிரந்தரம் செய்து இருநூத்தி தொண்ணூத்தி இரண்டு குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும் என உண்ணாவிரத போராட்டத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
காலையில சொல்லியிருக்கிறேன், அவர்கள் வந்து மன தைரியத்தோடு தான் இந்த போராட்டத்தை வந்து உள்வாங்கினாங்க. இந்த போராட்டத்தை வடிவமைத்ததும் நீங்க தான். நானும் வந்து இந்த போராட்டம் பண்ணுங்க அந்த போராட்டம் பண்ணுங்கன்னு சொல்லல. ஆனா நீங்க ரொம்ப வேகமா சொன்னதை நான் கொஞ்சம் மட்டுப்படுத்தி கொஞ்சம் காலதாமதம் செய்துதான் இந்த போராட்டத்தை நம்ம வச்சிருக்கணும். ஆகவே இந்த போராட்டம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பலனை தரும், வெற்றியை தரும். அதுல எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். நான் காலையிலே கூட சொன்னேன், இதை செய்ய முடியும் என்று சொல்லியிருக்கிறாரு கூப்பிட்டாரு அப்படின்னு சொன்னாரு. ஆகவே இது முடியாதுன்னு சொன்னவர்களே இது முடியும் என்கின்ற ஒரு சூழலுக்கு நாம உருவாக்கி இருக்கிறோம். அதுக்கு வந்து உங்களுடைய ஒன்றுபட்ட விளக்கங்கள் அவர்கிட்ட ஒரு நாள் நம்ம அரை மணி நேரம் பேசி எல்லா விதமான கருத்தையும் சொல்லும் போது, ஆனா இதுக்கு யார் பேர் வாங்குறதுன்றதுதான் இப்ப பிரச்சனை. செய்யக்கூடியதுன்றது எல்லாம் ஒத்துட்டான் இல்லையா? இப்ப கூட சொன்னாருல்ல, ஒரு பந்தரத்தில் சுத்துறாருன்னு. அவங்க தலைவர் என்ன சொன்னார், அவங்க பாலசேவிக்காக இது முடியாது, இது நடக்காது, நடக்காதுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன்டா மந்திரி வீட்டுக்கு போறீங்க? இது நடக்காதுன்னு சொல்றீங்க, இந்த கோர்ட் உத்தரவு உங்களுக்கு பொருந்தாதுன்றீங்க. அப்புறம் மந்திரி வீட்டுக்கு போய் நாங்க போராடுறோம் காலைல போய் பேஸ்புக்ல போடுவீங்களா? நீ போட்டாலும் இனிமேல் நீங்க இந்த விஷயத்துல தலையிடுறது எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட் நடக்குது. அதுல போய் உட்காந்து போஸ்ட் பண்ணீங்க. இவங்க கூட சொன்னாங்க என்கிட்ட. இதுல என்ன வேடிக்கை என்னன்னா, நான் மந்திரி கிட்ட காலையில நான் காலையில நம்ம மந்திரிக்கு வந்து மத்தியானம் ஒன்றரை ரெண்டு மணி தான் அப்ப பேசிட்டு வரேன். அவர் பையனே போடல அப்படின்னு என்கிட்ட சொல்றாரு. ஆனா பொழுதுல செய்தி மந்திரி டேபிள்ல இருந்து கையெழுத்து போட என்னால பைத்தியக்காரங்களா, இது என்னதான் செய்தி போடுறதுன்னு உங்களுக்கு தெரியாதா? இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு எழுத்து கூட எழுதலப்பா உங்களுக்காக. நாங்க சொல்றோம் சார், இந்த மந்திரி
ஐயா சொன்ன மாதிரிதான் நீங்க உறுதியோட எது வேணாலும் நடக்கட்டும், யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லட்டும், ஆனா நீங்க எல்லாரும் இப்ப எப்படி உட்காந்துறீங்களோ அதே மாதிரி உறுதியா இருக்கணும். சரிங்களா? உறுதிதான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். உங்களுக்கு ஒரு நிமிஷம் யாராவது யோசிச்சு பாருங்களா, உங்க போராட்டம், உங்க கோரிக்கை, ஆனா இதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு ஒரு விடுமுறை நாள், ஆனா அதெல்லாம் பொருட்படுத்தாம இன்னைக்கு உங்களுக்காக தொழில் செஞ்சுருக்காரு. ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் கஷ்டப்படுறான்னா எந்த மனம் இறங்குதோ அதுக்கு பேரு தான் மனிதாபிமானம். நல்லா புரிஞ்சுங்க, பேர் வாங்குறவங்க இல்ல. காரைக்கால் அனைத்து ஆசிரியர் சங்க கூட்டமைப்பு அவர்களுக்கும் பணிவான நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்ப கடைசியா வந்தாங்க அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு.
மேலும் மேலும் ஒன்றுபடுவோம், மேலும் மேலும் ஒன்றுபடுவோம், போராடுவோம் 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 போராடுவோம், மேலும் மேலும் போராடுவோம், வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம், மேலும் மேலும் வெற்றி பெறுவோம், மேலும் மேலும் வெற்றி பெறுவோம். ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத்.
ஒரு ரெண்டு பேருக்கு நன்றி சொல்ல மறந்துட்டேன். இந்த நம்முடைய கல்வி காவல்துறையை சார்ந்த எங்களுடைய அனைத்து அதிகாரிகளுக்கும் இந்த முறையில நன்றி. ஒலி ஒளி அமைப்புலாம் வழங்கிய அவங்களுக்கும் இந்த முறையில நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
சார், எனக்கு சார் அந்த காப்பி கொடுக்குறீங்களா? அந்த இது பிரிண்டட் அது.